டிரம்ப் ஒரே போடு, சீனாவுக்கு நூற்றி ஐம்பத்தி ஐந்து சதவீதம் வரி.வர்த்தக போரில் இறங்கும் அமெரிக்கா, அடுத்து என்னவாகும்? அமெரிக்கா சீனா இடையேயான வர்த்தக பதற்றம் டிரம்பின் செயல்பாடுகளால் தொடர்ந்து வருகிறது. இதற்கிடையே வரும் நவம்பர் ஒன்றாம் தேதி முதல் சீன இறக்குமதி பொருட்களுக்கு நூற்றி ஐம்பத்தி ஐந்து சதவீதம் வரி விதிக்கும் திட்டத்தை டிரம்ப் உறுதி செய்துள்ளார். சீனாவின் வர்த்தக கொள்கை காரணமாகவே இந்த வரிகள் விதிக்கப்படுவதாக அவர் தெரிவித்தார். அமெரிக்க அதிபர் டிரம்ப் எப்போதும் தடாலடி நடவடிக்கைக்கு பெயர் போனவர். அவர் எப்போது என்ன மாதிரியான நடவடிக்கைகளை எடுப்பார் என்றே பலருக்கும் தெரியாது. இந்த ஆண்டு தொடக்கத்தில் அதிபராக பதவியேற்ற உடனேயே உலகின் பல்வேறு நாடுகள் மீதும் டிரம்ப் வரிகளை அறிவித்திருந்தார். இதனால் உலக வர்த்தகமே பாதிக்கப்பட்டது. அதன் பிறகு அமெரிக்கா ஒரு சில நாடுகளுடன் மட்டும் வர்த்தக ஒப்பந்தம் மேற்கொண்டது. அதே நேரம் இந்தியா உட்பட பல நாடுகளுடன் இன்றும் வர்த்தக ஒப்பந்தம் இல்லாமல் இருக்கிறது. இதனால் வணிகர்கள் பல்வேறு சிக்கல்களை எதிர்கொண்டு வருகிறார்கள். இது ஒரு பக்கம் இருக்க, இம்மாத தொடக்கத்தில் டிரம்ப் இன்னொரு குண்டை வீசியிருந்தார். அதாவது சீனா மீது நூறு சதவீதத்திற்கு மேல் வரி விதிக்கப் போகிறேன் என அவர் கூறியிருந்தார். அதற்கு பதிலடியாக சீனாவும் அமெரிக்க கப்பல்களுக்கான கட்டணம் உயர்த்தப்படும் என அறிவித்திருந்தது. உலகின் இரு பெரும் பொருளாதாரமாக அமெரிக்காவும் சீனாவும் இருக்கும் சூழலில் இரு நாடுகளும் வர்த்தக போரில் ஈடுபடுவது சர்வதேச அளவில் பதற்றத்தை கிளப்பியது. இதனால் தங்கம் விலையும் கூட எகிரியது. இதற்கிடையே வரி விதிப்பு தொடர்பாக டிரம்ப் சில முக்கிய கருத்துக்களை கூறியுள்ளார். ரஷ்யாவின் மிகப்பெரிய எண்ணெய் இறக்குமதியாளராக சீனா இருக்கும் சூழலில் அவர்கள் மீது புதிய வரிகள் விதிக்கப்படுமா என செய்தியாளர் ஒருவர் கேள்வி எழுப்பினார். அதற்கு பதிலளித்த டிரம்ப், நவம்பர் ஒன்று முதல் சீனா மீது சுமார் நூற்றி ஐம்பத்தி ஐந்து சதவீத வரி விதிக்கப்படும். அதற்கான நடவடிக்கைகளை எடுத்து வருகிறோம். இந்த வரியை அவர்களால் நீண்ட காலம் சமாளிக்க முடியாது. நான் சீனாவுடன் நல்லுறவு பேண விரும்புகிறேன். ஆனால் சீனா பல ஆண்டுகளாக நம்மிடம் மிகவும் கடினமாக நடந்து கொண்டது. பிசினஸ் பற்றி புரிதல் இல்லாத, புத்திசாலித்தனம் இல்லாத அதிபர்கள் நம்மிடம் இருந்ததே இதற்கு காரணம். அவர்கள் சீனாவையும் மற்ற நாடுகளையும் நம்மை பயன்படுத்திக் கொள்ள அனுமதித்தனர். இதுபோன்ற வர்த்தக நடைமுறைகளால் அமெரிக்கா பாதிக்கப்பட்டுள்ளது. இதனால் நான் கடுமையான நடவடிக்கைகள் எடுக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறேன். நான் ஐரோப்பிய ஒன்றியத்துடன் ஒப்பந்தம் செய்தேன். ஜப்பான் மற்றும் தென்கொரியாவுடன் ஒப்பந்தம் செய்தேன். இந்த ஒப்பந்தங்கள் சிறந்த ஒப்பந்தங்கள்தான். இவை அனைத்தும் தேசிய பாதுகாப்பு தொடர்பானது. வரிகள் காரணமாகவே இதை செய்ய முடிந்தது. இதன் மூலம் பல பில்லியன் டாலர்கள் அமெரிக்காவுக்கு வருகிறது. இதன் மூலம் அமெரிக்காவின் கடனை குறைக்க முடியும் என்று அவர் தெரிவித்தார். இப்போது உலகில் புதிய தொழில்நுட்பத்தில் உருவாக்கப்படும் பெரும்பாலான விஷயங்களுக்கு ரேர் எர்த் மெட்டல் எனப்படும் அரிய வகை உலோகங்கள் தேவைப்படுகிறது. இந்த ரேர் எர்த் மெட்டல் இப்போது சீனாவிடம் மட்டுமே உள்ளதால் அவர்களையே அனைத்து நாடுகளும் நம்பியிருக்கும் சூழல் இருக்கிறது. இதற்கிடையே அமெரிக்காவுக்கு ரேர் எர்த் மெட்டல் செல்வதில் சீனா சில கட்டுப்பாடுகளை விதித்ததாக தெரிகிறது. இதன் காரணமாகவே ஆத்திரமடைந்த ட்ரம்ப் சீனா மீது வரிகளை அறிவித்தது குறிப்பிடத்தக்கது.